சங்ககால நூல்கள்ல பெண்கள் நதிகளுக்கு விழா எடுத்தாங்க. நதியை ஒரு கன்னி பெண்ணாக நினைச்சு வணங்கினாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இதுல சப்த கன்னிகளுக்கான வழிபாடு அப்படின்றது அன்றைக்கு விசேஷமானது. aadi perukku நாள்ல பெண்கள் கோயில்களுக்கு போயிட்டு தாலி கயிறை மாற்றி புதிய தாலி கயிறு போட்டுக்குவாங்க. கன்னி பெண்கள் மஞ்சள் கயிற்றை சுற்றி கொள்றத நல்ல வரன் வர வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொள்றது வழக்கம். சுமங்கலிகள் தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொள்வாங்க. ஆடி 18ஆம் பெருக்கிற்கு தனி சக்தி இருக்கு. ஆடி மாதம் அப்படின்றது கடக மாதம். இந்த கடக ராசியில புனர்பூசம், பூசம், ஆயிலியம் அப்படின்னு சொல்லி 3 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. இந்த ஆடி 18 அன்று பூச நட்சத்திரத்தை விட்டுட்டு ஆயிலிய நட்சத்திரத்திற்கு சூரியன் வந்து மாறுறாரு. அந்த சனி நட்சத்திரத்தை விட்டுட்டு புதன் நட்சத்திரத்திற்கு சூரியன் வரும்போது அது ஒரு வித சக்தியை கொடுக்கும். அதனால தான் இந்த நாட்கள்ல மேற்கண்ட சடங்குகளை செய்ய வேண்டிய பழக்கத்தை எங்களோட மூதாதையர்கள் ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. எந்த பொருளை வாங்கினாலும் அது பெருகும் அப்படின்றது மக்களோட நம்பிக்கையாக இருக்கு. குறிப்பாக ஆடிப்பெருக்குல நல்ல நேரம் பார்த்து சுமங்கலி பெண்கள் தாலி கயிறு மாற்றுவது மாங்கல்ய பலத்தை அதிகரிக்க செய்யும் அப்படின்றதும் நம்பிக்கை தான்.